Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கடந்த வாரங்கள் முழுவதுமாகவே பேசப்பட்டது தான். தமிழ்நாட்டில் வந்து புதியதாக மாவட்டங்கள், அதாவது நியூ டிஸ்ட்ரிக்ட் வந்து ஓப்பன் நிறையா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது ஏ உண்மையான தகவலா இல்லை பொய்யான தகவலா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்து தமிழ்நாடுல வந்து புதியதாக சில மாவட்டங்கள் வரப்போகுது, அதனால் வந்து எங்களுடைய கோரிக்கைகள்லாம் சீக்கிரமாக நிறைவேற போகுது, எங்களுடைய கனவுகள்லாம் பலிக்க போகுது அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருந்தது. இதை பற்றின அப்டேட்டை வந்து சிஎம் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கடந்த இருபத்தி ஆறு, அதாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு சொல்லுவாங்க, ப்ராப்பராக அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறையா வந்து நிறையா வைரல் ஆகிட்டு இருந்தது. ஸோ அந்த விஷயங்கள் பற்றி தான் முழு விவரமும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து டிஎன்யூ டிஸ்ட்ரிக்ட் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏழு புதிய மாவட்டங்கள் உருவாகின்றனவா, தமிழ்நாடு அரசு தரப்பில் வந்து அதுக்கான விளக்கம் வந்து என்ன விளக்கம் கொடுத்துருந்தாங்க, அதாவது வந்து இது வந்து இந்த நியூஸ் அப்டேட் வந்து எப்போ வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குடியரசு தின விழாக்கு அப்புறம் தான் வந்தது. ஃபஸ்ட்டு ஏழு டிஸ்ட்ரிக் என்னென்ன டிஸ்ட்ரிக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பகோணம், பொள்ளாச்சி, கோவில்பட்டி, பழனி, ஆரணி, விருத்தாச்சலம் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம். இந்த ஏழு டிஸ்ட்ரிக்ட் தான் வந்து புதுசாக வந்து ஓப்பன் பண்ணுறாங்க, அதாவது வந்து புதுசாக டிஸ்ட்ரிக்டாக தனியாக அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருந்தது எல்லாருக்குமே. அதாவது வந்து கோவில்பட்டி வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருந்தும் சேலம்ல இருந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து உடைய போகுது அப்படிங்கிற மாதிரி, பொள்ளாச்சி வந்து தனி டிஸ்ட்ரிக்டாக வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, விருத்தாச்சலமும் தனி டிஸ்ட்ரிக்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து கடந்த டிஸ்ட்ரிக் ஏழு டிஸ்ட்ரிக் வந்து அவங்களே வந்து லிஸ்ட்டு போட்டு சொல்லியிருந்தாங்க. இதுதான் அந்த ஏழு நியூ டிஸ்ட்ரிக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதனால் வந்து பல ப்ரா இது நடக்கும், பல புதிய அப்டேட்லாம் நமக்கு வரும், நமக்கு வந்து நிறைய ஸ்பெசிலிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து கோயில்பட்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து ஏழு தங்கவழி தங்கவழி சாலை நான்குலாம் இருக்குது, அதனால் வந்துட்டு நாங்கள் புது டிஸ்ட்ரிக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி வந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட ஊர்களுக்குமே அதோடைய ஸ்பெசிஃபிகேஷனை சொல்லி இதனால் வந்து இதை வந்து நியூ டிஸ்ட்ரிக்டாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இதை வந்து இதை நியூ டிஸ்ட்ரிக்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஏழு டிஸ்ட்ரிக் வந்து இதுதான் பார்த்துக்கோங்க. கும்பகோணம், பொள்ளாச்சி, கோயில்பட்டி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தது. புதிய இதில் வந்து கவர்மெண்ட் இப்போ என்ன ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து புதிய மாவட்டங்கள் உருவாகாது, புதிய மாவட்டங்கள் உருவாவது தொடர்பாக பல்வேறு தகவல் வெளிவந்த நிலையில் இது தொடர்பாக அரசு தரப்பு விளக்கம் அளித்துள்ளது.
அதன்படி தற்போது மாவட்டங்களை பிரிப்பது தொடர்பாக எந்த ஒரு திட்டமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கவர்மெண்ட்லேருந்து என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து புதியதாக எந்த புது டிஸ்ட்ரிக்கும் வரல. ஸோ மாவட்டங்களை பிரிக்கிற எண்ணங்களில் வந்து இப்போ நாங்கள் இல்லவும் இல்லை, அதை பற்றின எந்த திட்டமும் நாங்கள் இப்போ போடவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக புதிதாக எந்த ஒரு மாவட்டமும் இப்போ உருவாக போவதில்லை அப்படின்னு சொல்லி அரசு தரப்பிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஏழு டிஸ்ட்ரிக்குன்னு இல்லை, எந்த டிஸ்ட்ரிக்குமே வந்து இப்போ புதிதாக உருவாக போகிறதில்ல, இருக்கிற டிஸ்ட்ரிக்கை வந்து உடைக்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ புதியதாக மாவட்டங்கள் உருவாகுவது அப்படிங்கிறது வந்து ஒரு பொய்யான தகவல். அதை முதல்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு அப்டேட்டில் பார்க்கலாம். Okay friends, thank you.